பிரசித்தி பெற்ற கருமண்டபம் இளங்காட்டு மாரியம்மன் ஆலய பால்குடம் மற்றும் கரக உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. கோரையாற்றிலிருந்து ஆயிரத்தி எட்டு பால்குடங்களை பக்தர்கள் எடுத்து வந்து மாரியம்மனுக்கு அபிஷேகம் செய்து வழிபாடு செய்தனர். திருச்சி மாநகர் கருமண்டபம் பகுதியில் எழுந்தருளி உள்ள அருள்மிகு இளங்காட்டு மாரியம்மன் ஆலயம் மிகவும் பிரசித்தி பெற்றதாகும். இவ்வாலயத்தில் வைகாசி ஆண்டு திருவிழாவானது வருடந்தோறும் வெகு சிறப்புடன் பக்தர்களால் கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன்படி இந்த ஆண்டு எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு வைகாசி ஆண்டு திருவிழாவானது கடந்த பத்தொன்பதாம் தேதி காப்பு கட்டுதல் மற்றும் கொடியேற்றத்துடன் தொடங்கி நடைபெற்று வருகிறது. விழாவின் முக்கிய நிகழ்வாக பால்குடம் மற்றும் கரக உற்சவம் வைபவம் இன்று நடைபெற்றது. மேலும் கோரையாற்றிலிருந்து ஆயிரத்தி எட்டு பால்குடங்களை பக்தர்கள் தங்களது தலையில் சுமந்தும் அதனைத் தொடர்ந்து ஏராளமான பக்தர்கள் தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தும் வகையில் அலகு குத்தியும் கரகம் அக்னிச்சட்டி மற்றும் கரும்பு தொட்டில் எடுத்து வந்து Dheeran Nagar, R M S colony, Karumandapam பகுதிகளின் வழியாக வலம் வந்த பக்தர்கள் பக்தி பரவசத்துடன் பூக்குழியில் இறங்கி நேர்த்திக்கடனை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து கோவில் பிரகாரத்தை வலம் வந்து இளங்காட்டு மாரியம்மனுக்கு பால் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்தனர். தொடர்ந்து பக்தர்களுக்கு பல்வேறு இடங்களில் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று இளங்காட்டு மாரியம்மனை வணங்கி சென்றனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை திருக்கோவில் நிர்வாக கமிட்டியினர் மேற்கொண்டிருந்தனர்.
கோயில் வாசல்ல நிற்கிறவங்க வழி விட்டுருங்கம்மா. தயவு செய்து கோயில் வாசல்ல நிற்கிறவங்க கொஞ்சம் வழி விட்டுருங்க. ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி.
அப்பா, அந்த பூக்குழியில பிடிச்சி பிடிச்சி விடுறவங்க கொஞ்சம் சீக்கிரம் அனுப்பிச்சு விடுங்க. ஏன்னா அந்த ஓரத்துல குழந்தை லேடிஸ் எல்லாம் ஓரத்துல அனுப்பிச்சு விடுங்க.
ஓம் சக்தி ஓம் சக்தி.
அந்த திருநெல்வேலியில விட்டுருங்க. ஆ, அங்க இருந்தே விட்டுருங்க.
ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி.
இந்த மேல மட்டும் இருக்கட்டும்.
புடிங்கப்பா புடிங்கப்பா.
போட்டுருங்க அப்படியே.
இந்த கோயில் வாசல்ல நிற்கிறவங்க வழி விட்டுருங்கம்மா. தயவு செய்து கோயில் வாசல்ல நிற்கிறவங்க வழி விட்டுருங்க. பால் குடம் கொண்டு வர இடையூறு இல்லாம கொஞ்சம் வழி விட்டுருங்கம்மா. அம்மா, கொஞ்சம் ஒதுங்கி ஒதுங்கி பின்னாடி போங்க, பின்னாடி போங்க.
ஏ, உள்ள உள்ள, உள்ள சரி, இவங்களை விட்டுரு.
ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி.
ஆ, அப்படியே நிப்பாட்டுங்க, நிப்பாட்டுங்கப்பா. கொஞ்ச நேரம் ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நிப்பாட்டுங்க.
உள்ள போனவங்க வெளியே வாங்க. உள்ள போனவங்க சாமி பார்த்தவங்க கொஞ்சம் வெளியே வாங்க. மற்றவங்களுக்கு வழியை விட்டு கொஞ்சம் வெளியே வாங்க. உட்காந்துருக்கவங்க கொஞ்சம் வெளியே வாங்க. பால் குடம் நிறைய வந்துட்டு இருக்கு. கோயிலுக்கு உள்ள உட்காந்துருக்கவங்க தயவு செய்து வெளியே வாங்க. சாமி பார்த்தவங்க வெளியே வாங்க. பால் குடம் நிறைய வந்து கொண்டிருப்பதால் கோயிலுக்குள்ள இருக்கும் பக்தர்கள் உட்கார்ந்துருப்பவங்க கொஞ்சம் வெளியே வாங்க. மற்றவங்களுக்கு வெளியே விட்டு கொஞ்சம் வெளியே வாங்க. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி. கோயிலுக்கு கூட்டம் அதிகமா இருப்பதால் சாமி பார்த்தவங்க தயவு செய்து வெளியே வாங்க. மற்றவங்களுக்கு வழியை விட்டுட்டு வெளியே வாங்க. பால் குடம் நிறைய வந்து கொண்டிருப்பதால் கோயிலுக்குள்ள இருக்கும் உட்கார்ந்துருப்பவங்க தயவு செய்து வெளியே வாங்க.
கொஞ்ச நேரம் இருக்கட்டும். உள்ள போயிட்டாங்களா அவங்க? ஆ, அவ்வளோ எவ்வளோ பொறுமையா போங்கப்பா. அம்மா பொறுமையா போங்க, பொறுமையா பொறுமையா போட்டு போங்க.
வாசல் இருக்கிறவங்க வழியை விடுங்கம்மா.
அந்த தொட்டி எப்பா, தொட்டி அந்த ஓரத்தில் வழி இருக்கு, அதில் போயிருங்க.
வாசல் இருக்கிறவங்க வழியை விட்டுருங்க. ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி.
ஏ, இவங்க போனதுக்கு அப்புறம் இந்த லாரி தண்ணி லாரியை மட்டும் விட்டுருங்க, போட்டோம்.
ஆமா, அழக்குட்டுங்கம்மா. ஓம் சக்தி ஓம் சக்தி. கைத்தட்டி ஆறாரம் செய்யுமா. வரும் பக்தர்களா கைத்தட்டி ஆறாரம் பண்ணுங்கம்மா. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி
தண்ணி மட்டும் விடு.
ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி.
பொறுமையா பொறுமையா போமா. தொட்டி சைடில் வழி இருக்கு, அதில் போயிருங்க.
தண்ணி லாரி கொஞ்சம் முன்னாடி கொண்டு போனேன். தண்ணி லாரி பிடிச்சி விடுங்கப்பா. ஒவ்வொரு ஆளா விடுங்க. ஒவ்வொரு பக்தரா விடுங்கப்பா. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி. காப்பு கட்டியவர்கள் மட்டும் பூக்குழி இறங்க வேண்டும் கண்டிப்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
அம்மா அம்மா கோயில் உள்ள இருக்கவங்க அப்படியே நேர வழியா வழி இருக்கு, அங்கிட்ட வந்துருங்க.
அம்மா தயவு செய்து கோயில் உள்ள வாங்க, வெளியில வாங்க. பால் குடம் கொண்டு வரவங்களை தவிர மற்றவங்க வெளியில வாங்க. எல்லாம் இப்படி அடைச்சிட்டீங்கன்னா எப்படி போவோம் கோயில் உள்ள? பால் குடம் பால் ஊத்துறவங்கள மற்றவங்கள வெளியில வாங்க.
ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி.
ஏப்பா இங்க அனாவசியமா கும்பல் செருப்பு போட்டு இங்க நிக்காதீங்க. யாரும் பூக்குழிக்கிட்ட செருப்பு போட்டுலாம் யாரும் நிக்காதீங்க. சார் இங்கிட்ட வாங்க. அப்பா அவங்க வழியை விடுங்கப்பா, கொஞ்சம் பின்னாடி தள்ளி இருக்குங்க.
பூ
பாருங்க, ஒரு ஒருத்தர் கீழே விழுந்துட்டா என்ன பண்றது? தயவுசெய்து கொஞ்சம் பசங்களை இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி.
பால் குடம் கொடுத்தவங்க மற்றவங்க வெளியில வாங்க.
பூக்களுக்கு முன்னாடி செருப்பு போட்டவங்க வெளியே போங்க.
கோயில் உள்ள யாரும் நிக்காதீங்க. அனாவசியமா கோயில் உள்ள யாரும் நிக்க வேணாம், எல்லாம் வெளியில வாங்க. என்ன பண்றீங்க கோயில் உள்ள?
ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி.
அண்ணா,
ஓம் சக்தி ஓம் சக்தி. பூக்களை ஓரத்தில் வெளியே வாங்க. மற்றவங்க குடும்பத்தை பார்த்துட்டு வெளியே வாங்க. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி.